நான் வாழ்க்கையில் நிறைய தடவை கீழே விழுந்திருக்கேன். பட் எதனால் நான் வந்துட்டு வாழ்க்கையில் அவ்வளோ சாதிச்சேன்னா, தோக்காதவனே கிடையாது, எல்லாத்துலேயும் ஜெயிச்சவனும் கிடையாது. ஸோ வாழ்க்கையோட டிசைனே எப்படின்னா, வெற்றி தோல்வி மாறி மாறி வரும்னு கூட சொல்லலை. மாறி மாறி வரும்னா வந்துட்டு அடுத்தடுத்தது நிறைய வெற்றி இருக்கும், சில தோல்விகள் இருக்க தான் இருக்கும். தோல்வின்றதே வந்துட்டு ஒரு பாடம் தானே. அப்போதானே நமக்கு தெரியும் நம்ம முயற்சியில வந்துட்டு எங்க நம்ம சரியா இது பண்ணல, இல்லை என்ன கத்துக்கல, இல்லை வந்து எந்த விதத்துல நம்ம முடிவு தப்பா எடுத்திருக்கோம். இன்ஃபேக்ட் தோல்விகள்னால கிடைக்கிற பாடம் வந்துட்டு வெற்றிகள்னால கிடைக்கிற பாடத்தோட ஆழமானது. ஸோ ரிசல்ட்ஸ் மட்டும் நம்ம பார்த்தோம்னா, முடிவுகள் மட்டும் நம்ம பார்த்தோம்னா தோல்வின்ற வார்த்தை யூஸ் பண்ணலாம். இதனால நான் என்ன கத்துண்டேன் அப்படின்னு நம்ம பார்க்க ஆரம்பிச்சோம்னா, the process, தோல்வியை வந்து ஒரு ஆசிரியர் மாதிரி தான் பார்க்க முடியும். Life is a university where experiences as a teacher teaches you. அறிவியல் எடுத்துக்கலாம். நம்ம பேசுற ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாடியும் எத்தனை முயற்சி, எத்தனை தோல்விகள். Thomas Alva Edison father of invention சொல்லுவாங்க அவரை. அவர் வந்து இந்த சிலர் எலக்ட்ரிக் பல்புன்றாங்க, சிலர் வந்துட்டு ஸ்டோரேஜ் பேட்டரின்றாங்க. பட் இந்த முயற்சியில வந்துட்டு அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2000 முயற்சியில வந்து தோல்வி அடைஞ்சிட்டார். அப்போ தாமஸ் ஆல்வா எடிசனோட ஃப்ரெண்டு வந்துட்டு அவர்கிட்ட கேட்கிறாரு, உன்ன மாதிரி ஒரு அறிவாளி இத்தனை தோல்வி அடைஞ்சதை பத்தி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு. அப்போ தாமஸ் ஆல்வா எடிசன் சொல்லுவார், தோல்வியா? நான் இன்னும் தோல்வி அடையலையே. 2000 முயற்சியில இந்த திசையில போனா அந்த எலக்ட்ரிக் பல்ப் வராதுன்றதை கண்டுபிடிச்சிட்டார். 2000 தடவை நான் வந்துட்டு இந்த திசையில போனா ஸ்டோரேஜ் பேட்டரி வராதுன்றதை கண்டுபிடிச்சிட்டேன். So much I have eliminated, success is round the corner. அவரே சொல்லுவார், வாழ்க்கையில நான் தோற்று போயிட்டேன்னு முடிவெடுத்த அத்தனை பேருமே இன்னும் ஒரு முயற்சி எடுத்திருந்தாங்கன்னா வெற்றி பார்த்திருப்பாங்க. கிவ் அப் தான் டிஃபீட்டே தவிர otherwise there is no other defeat in life. இது அகெயின் இன்னொரு ரொம்ப அழகான ஒரு இது. ஏப்ரஹாம் லிங்கன் சொல்லுவார், நான் வாழ்க்கையில நிறைய தடவை கீழே விழுந்திருக்கேன்.
பட் எதனால நான் வந்துட்டு வாழ்க்கையில் அவ்வளோ சாதிச்சேன்னா, விழுந்துட்டேனேன்னு யோசிச்சதோட எழுந்துக்கணும்னு யோசிச்சது தான் என்னோட வாழ்க்கையோட ஒரு அப்ரோச்சாக இருந்ததுனால, இங்கிலீஷில் ரெசீலியன்ஸ்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. It simply means I get up one more time. எத்தனை தடவை நான் விழுந்தாலும் மீண்டும் எழுவேன் அப்படின்ற ஒரு வைராகியம் இருந்ததுன்னா தோல்வியே உங்க கையில தோத்து போயிடும். அதுக்கப்புறம் வெற்றி தான். கேள்வி கேட்டதுனால பதில் சொன்னேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் தோல்வியை எப்படி சந்திக்கணுன்ற அத்தனை பேருமே ஒரு தடவை தினம் மயக்கமா கனக்குமா கண்ணதாசன் பாட்டை கேட்டாங்க. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வாடி நின்றால் ஓடுவதில்லை. ஸோ நம்ம வந்துட்டு தோத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மனத்தளர்ச்சியில உட்காந்துட்டோம்னா முன்னேற முடியாது. நம்ம முன்னேறணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் anybody who wants motivation to bounce back in life, அடுத்த ஒரு வாரம் தினசரி ஒரு தடவை கண்ணதாசனோட மயக்கமா கலக்கமா பாட்டு கேளுங்க. அதுக்கப்புறம் இனிமே உங்க வாழ்க்கையில தோல்வியே கிடையாது. டைரக்டர் ரவிக்குமார்லேருந்து கவிஞர் வாலிலேருந்து எல்லாருமே தோல்வியை தாண்டி எதிர்காலத்தை நோக்கி போனதுக்கு அந்த பாட்டு தான் காரணம். அதை கேளுங்கன்னு தான் நான் சொல்லுவேன் எல்லாருக்கும். Thank you.